الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கடந்த வருடம் ரமலானுடைய இந்த இரவு தொடர் பயானில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 10 வருட மதீனத்து வாழ்க்கை என்ற தொடரை பற்றி தொடர்ந்து நாம் பேசினோம். அதில் முடியுமான அளவிற்கு பேசியதில் 5 வருடங்களை மட்டுமே நம்மால் பேச முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் மீதம் இருக்கக்கூடிய கடைசி 5 வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்தில் கடைசி 5 வருட வாழ்க்கை, மதீனத்தினுடைய 10 வருட வாழ்க்கையில் இரண்டாவது 5 வருட வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் சிறுக சிறுக நாம் அதை காண இருக்கின்றோம். அதற்கு முன்னால் ஒரு சில செய்திகளை ரமலானை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வழக்கம் போல இன்று முதல் இந்த பயானை தொடர்ந்து தெளிவாக நினைவூட்டலாக இன்ஷா அல்லாஹ் கேட்டு வாருங்கள். ரமலானுடைய கடைசியில் உங்களுக்கான பரீட்சை நடத்தப்படும். பரீட்சையில் அத்தனை நபர்களும் கலந்து கொள்ளலாம், வயது வித்தியாசம் இல்லை. ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், ஆலிமாக்கள், ஆலிமாக்கள் அல்லாதவர்கள் என்ன அத்தனை நபர்களும் கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய கல்வி தேடலை, கல்வியினுடைய நினைவாற்றலை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பரீட்சைக்கான சன்மானமும் இன்ஷா அல்லாஹ் அதற்கு பின்னால் வழங்கப்படும் என்ற வழமையான அந்த விஷயத்தை நான் நினைவூட்டிக் கொள்கின்றேன். அதே போன்று இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பயானை கேட்பவர்கள் அல்லது ஆடியோவில் கேட்பவர்கள், ஆடியோ வந்து விழுந்ததுமே அதை முதலில் டவுன்லோடு செய்து கொள்ளுங்கள். நீங்க அப்படியே விட்டு வைத்தால் பின்பு 2 நாட்கள் 3 நாட்கள் கழித்து அதை நீங்கள் கேட்கலாம் என்று எடுக்கும் போது ஆடியோ இருக்காது, அது டவுன்லோட் ஆகாது. எனவே தயவு செய்து விழுந்தவுடன் டவுன்லோடு செய்து கொள்ளுங்கள். பின்பு அதை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் என்பதை நான் நினைவூட்டிக் கொள்கின்றேன். இப்போது ஆரம்பமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானை எப்படி நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். யா அய்யுஹன் நாஸ், மக்களே, கது அலல்லகும் ஷஹ்ருன் அதீம், மிகப்பெரிய மகத்தான ஒரு மாதம் உங்களை நிழலிடச் செய்திருக்கின்றது. நபி அவர்கள் கூறக்கூடிய அந்த வார்த்தையின் அழகை நீங்கள் பார்க்க வேண்டும். ரமலான் என்ற இந்த மாதத்தை நமக்கு நிழலாக ஒப்பிட்டு காட்டுகின்றார்கள். வெயிலில் நிற்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று ஒரு மரத்தினுடைய நிழல் நம்மை நிழல் சூழ்ந்தால் எப்படி இருக்கும்? ஒரு குடை கொண்டு வந்து வெயிலில் இருப்பவருக்கு குடை பிடித்தால் எப்படி இருக்கும்? இதே போன்று 11 மாதங்களிலும் பாவத்தில் சூழப்பட்ட நமக்கு 11 மாதங்களிலும் கவலைகளாலும் கசப்புகளாலும் சூழ்ந்து இருக்கக்கூடிய நமக்கு ரமலான் என்ற இந்த நிழல், ரமலானுடைய பிறை நம் கண்ணுக்கு முன்னால் நிழலிட்டு இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் பிறை பார்த்தவர்கள், பார்க்காதவர்கள், கேள்விப்பட்டவர்கள் ஒரு மாதத்திற்குள் நுழையக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துஆவை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த துஆவை ஓதி உள்ளே நுழையுங்கள். அந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வல் இஸ்லாம் வஸ் சலாமா வத் தௌஃபீக் லிமா துஹிப்பு வ தர்லா ரப்பி வ ரப்புகல்லாஹ். இந்த துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த பிறையை எங்களின் மீது நீ உதிக்கச் செய்வாயாக, நிம்மதியாக, சாந்தமாக, ஈமானாக, அமைதியாக, தௌஃபீக்காக. எத்தனை அருள் வளங்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்க இருக்கின்றதோ ஒட்டு மொத்தத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் கேளுங்கள். இந்த மாதத்திற்கு மாத்திரம் இந்த துஆ சொந்தமல்ல, ஒவ்வொரு பிறைக்கும் நாம் ஓத வேண்டியது. இதை குறிப்பாக குறைந்தபட்சம் இந்த மாதத்திலாவது ஓதுங்கள் என்று கனத்த இதயத்தோடு நான் பதிவு செய்கின்றேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கத் அலல்லக்கும் ஷஹ்ருன் அஸீம், மகத்தான ஒரு மாதம் உங்களை நிழலிட்டு இருக்கின்றது, அது ரமலான். ஷஹ்ருன் முபாரக்குன், பரக்கத் பொருந்திய மாதம். நபி அவர்கள் தொடர்ந்து பேசுறாங்க, ஷஹ்ருன் முபாரக்குன், பரக்கத் பொருந்திய மாதம். ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் ஹைருன் அல்ஃபி ஷஹர், ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இந்த மாதத்தில் இருக்கின்றது. மேலும் நபி அவர்கள் சொல்றாங்க, ஜஅலல்லாஹு சியாமஹு, பகல் பொழுதில் இந்த மாதத்தில் நீங்கள் நோற்கக்கூடிய நோன்பை அல்லாஹு தாலா ஃபரீலத்தன், அதை கட்டாய கடமையாக்கி வைத்திருக்கின்றான். ஃபர்லாக அல்லாஹு தாலா அதை ஆக்கிவிட்டான். வ கியாம லைலிஹி ததவ்வுஅன், இரவு நேரத்தில் நீங்கள் நிற்கக்கூடிய அந்த நிலை தொழுகையில், இரவு நேர தொழுகையை அல்லாஹு தாலா உபரியாக ஆக்கியிருக்கின்றான். இந்த இடத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பகல் பொழுதில் நீங்கள் நோற்கக்கூடிய நோன்பு என்று சொன்னதும் பகலில் ஒரு பகுதி என்று யாரும் விளங்க மாட்டோம். பகல் பொழுது முழுக்க, பகல் பொழுது முழுவதும் தான் நாம் நோன்பாக இருக்கிறோம். அதே போன்று இரவிலே நின்று வணங்குதல் அல்லாஹு தாலா நஃபீலாக ஆக்கியிருக்கின்றான் என்பதை மாத்திரம் யாரேனும் ஒருவர் ஒரு மணி நேர தராவி தொழுகையை பற்றி நபி அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய புத்தி கூர்மை எவ்வளவு என்பதை நீங்களே கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நபி அவர்கள் இந்த இடத்தில் இரவு என்று மாத்திரம் சொன்னார்கள். பகல் என்று சொன்ன பொழுது பகல் முழுவதும் எப்படி நோன்பை அதை எடுத்துக்கொள்ளுமோ அதே போன்று இரவு என்று இங்கு சொல்வதும் இரவு முழுவதையும் அது அடைந்து கொள்ளும். பின்பு இரவிலே நின்று வணங்குதல் எதை வைத்து நாம் அளவுகோலாக இருப்பது?
எவ்வளவு நேரம் என்று நாம் எடுத்துக்கொள்வது? பள்ளி வாசலிலே தொழ வைக்கப்படுகின்ற 1 மணி நேர தொழுகை மாத்திரம் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அது ஈமானுடைய பூர்ணமாக இருக்காது. சூரத்துல் முஸம்மிலில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், வரத்திலில் குர்ஆன தர்தீலா, குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் எப்படி நபி அவர்களுக்கு இறக்கி வைத்தோமோ 23 ஆண்டு காலமும் இதே போன்று இரவிலே நீங்கள் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக ஓதுங்கள். அதை உங்களுடைய மனதிற்குள் நீங்கள் இறக்குங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பைஹாட்டில் அதை இறக்குங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த இடத்தில் இரவை பற்றியும் பேசுகின்றான். நிஸ்ஃபஹு, இரவினுடைய பாதி என்று அல்லாஹ் பேசுகின்றான். இரவினுடைய 1 மணி நேரம் அல்ல, இரவினுடைய 3/4 மணி நேரம் அல்ல, இரவினுடைய 1.25 மணி நேரம் அல்ல, நிஸ்ஃபஹு இரவினுடைய பாதி. இரவினுடைய பாதி எவ்வளவு என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நிஸ்ஃபஹு அவின் குஸ்மின்ஹு கலீலா, அல்லது அந்த பாதியில் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஔசித அலைஹி, பாதியிலிருந்து கொஞ்சம் கூட்டிக் கொள்ளுங்கள். பாதி இரவு என்பது ஸ்டாண்டர்ட், பாதியிலிருந்து கொஞ்சம் குறைங்க அல்லது பாதியிலிருந்து கொஞ்சம் நீட்டிக் கொள்ளுங்கள். இந்த பாதி என்பது ஸ்டாண்டர்ட். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை. உங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை கசப்பா இருக்குதா, கொஞ்சம் குறைச்சிக்குங்க. இல்ல உங்களுடைய உள்ளத்தில் ஈமான் அளவுக்கு அதிகமா இருக்குதா, பாதியை விட இன்னும் கொஞ்சம் கூட்டிக் கொள்ளுங்கள். ஆனா எப்பவுமே சரி, இந்த 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் இது நஃபீல் தான். மீண்டும் சொல்கின்றேன், இது நஃபீல், உபரியானது. இதை செய்யல அப்படின்னா அல்லாஹ் குற்றம் பிடிக்க போறதில்லை. என்றாலும் உங்களுடைய ஈமான் வலுவாக ஆக்குவதற்காக இரவு நேரத்தில் குர்ஆனையும் தொழுகையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்கள். பள்ளிவாசலில் ஆர்வப்படுத்துவதற்காக இது தொழுகை. 8 ரக்காத் 20 ரக்காத் உங்களுடைய ஆர்வத்தை கூட்டுவதற்கானது இது. ஆனால் நீங்கள் வீடுகளுக்கு சென்று அல்லாஹுடன் உங்களுடைய இரவில் எவ்வளவு உங்களால் முடியுமோ தொழுகையையும் குர்ஆனையும் கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இபாதத்திலே இறங்குங்கள் இன்ஷா அல்லாஹ். அதுதான் ரமலானுடைய முழுமையான உயிர்ப்பித்தல். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீலா, பகலுடைய நோன்பை அல்லாஹு தஆலா கட்டாய கடமையாக்கி விட்டான். வ கியாம லைலிஹி, ரமலானுடைய இரவிலே நின்று வணங்குதலை ததவ்வுஆ, அதை நஃபிலாக உபரியாக எக்ஸ்ட்ராஸாக ஆக்கி இருக்கின்றான். முடியுமான அளவிற்கு அதை செய்யுங்கள். நீங்க செய்யலனா அல்லாஹு தஆலா குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் உங்களுடைய ஈமான் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு வலுவானது, எவ்வளவு மஸ்பூத்தானது என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். ஏனைய மாதத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும், அல்லாஹுக்கு தெரியும். இந்த மாதத்திலாவது இன்ஷா அல்லாஹ் குறைந்தபட்சம் இரவு நேரத்தில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுக்காக வணங்குவதற்காக ஒதுக்குங்கள். ஹதீஸ் தொடர்ந்து போகுது. மன் தகர்ரப ஃபீஹி பிஹஸ்லதி மினல் கைரி, யாரேனும் ஒருவர் இந்த மாதத்தில் ஏதேனும் ஒரு நன்மையான காரியத்தை செய்தால், அந்த நன்மை ஃபர்லாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அது ஒரு சுன்னாவாக இருக்கலாம், அது ஒரு உபரியாக நஃபீலாக இருக்கலாம். யாரேனும் இந்த மாதத்தில் ஒரு நன்மையான காரியத்தை செய்தால், அது எதுவேனா இருக்கலாம். கமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீமா சிவாஹு, ரமலான் அல்லாத மாதத்தில் கடமையான அமலை ஒருவர் செய்தால் அதற்குரிய நன்மை என்னவோ அந்த நன்மையை அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் கடமை அல்லாத ஒரு நன்மைக்கு அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான். உதாரணமாக இந்த மாதத்தில் யாரேனும் ஒருவர் 2 ரக்காத்துகளை தொழுதார், ஒரு நஃபீல் 2 ரக்காத்துகளை நஃபீலை தொழுதார். இப்போது அல்லாஹு தாலா ரமலான் அல்லாத ஏனைய மாதத்தில் ஃபஜ்ருடைய 2 ரக்காத்துகளை கடமையான தொழுகையை தொழுதால் எவ்வளவு நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹு தாலா தருகின்றான். மேலும் வமன் அத்தா ஃபீஹி ஃபரீலத்தன், இந்த மாதத்தில் எவரேனும் ஒருவர் ஃபரலான அமல்களை செய்தால், ஃபர்லு நோன்பு ஃபர்லு, கடமையான தொழுகைகள் ஃபர்லு, இது போன்ற எதுவெல்லாம் இன்னும் ஃபர்லோ, ஜகாத், ஹஜ், எதுவெல்லாம் இந்த மாதத்தில் கடமையானதை ஒருவர் செய்தால், கமன் அத்தா சபஈன ஃபரீலத்தன் ஃபீமா சிவாஹு, ரமலான் அல்லாத மாதத்தில் எவரேனும் ஒருவர் 70 மடங்கு செய்யக்கூடிய அமல்கள் செய்த நன்மையை அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் ஒரு முறை கடமையை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹு தாலா பதிவு செய்து விடுகின்றான். அதாவது ஏனைய ஹதீஸ்ல இதை நபி அவர்கள் எப்படி சொல்லி இருக்கிறாங்க, பொதுவா அல்லாஹினுடைய நீதி எப்படிப்பட்டது என்றால், அல்லாஹினுடைய கருணை, ஒரு நன்மை செய்தால் அதற்காக 10 நன்மையை அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். ஒரு நன்மை செய்தால் 10 நன்மை. ரமலானில் கடமையான விஷயத்தை ஒருவர் ஒரு நன்மை செய்தால் 700 மடங்கு பதிவு செய்து விடுகின்றார். 700 மடங்கு. இது ரமலானுடைய சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. மேலும் நபி அவர்கள் சொன்னார்கள், வஹுவ ஷஹ்ரு ஸப்ர், இது பொறுமையின் மாதம் என்று சொன்னார்கள். மறுபடியும் சொல்றேன், இது பொறுமையின் மாதம். மீண்டும் சொல்கின்றேன், இது பொறுமையின் மாதம். பொறுமையை இழப்பதற்கான மாதம் அல்ல. ஏனைய மாதத்தில் எந்தெந்த விஷயத்தில் எல்லாம் நாம் அவசரப்பட்டோமோ ஒட்டுமொத்த அவசரத்தையும் தூக்கி மூட்டை கட்டி வைத்துவிட்டு ரமலான் பொறுமையின் மாதம், எல்லா நிலையிலும் பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய அடியார்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் மாற வேண்டும். மேலும் வஸ்ஸபரு தவாபுஹு அல் ஜன்னா, பொறுமையினுடைய நன்மை கூலி அது சொர்க்கம்தான். நபி அவர்கள் சொல்றாங்க, ரமலானுடைய மாதம் பொறுமையின் மாதம், பொறுமைக்கான கூலி சொர்க்கம். மேலும் சொல்றாங்க, வஷஹருல் முவாசாதி, வஷஹருல் முவாசாத்தி, முவாசாத் என்றால் அன்பு, பண்பு, பாசம், பரிவு, உதவி, சதகா, ஜகாத், பிறருக்கு நன்மையை நாடுதல், பிறருக்கு நலவை நாடுதல், ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்து அரபியில் சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான் முவாசாத். இது ஒட்டுமொத்தத்தையும் உள்ளடக்கிய மாதம் ரமலானுடைய மாதம். வஷஹருல் முவாசாத், அன்பு காட்டுங்கள், பாசம் காட்டுங்கள், இரக்கத்தை காட்டுங்கள், பரிவை காட்டுங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அடுத்தவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், இரத்த பந்த உறவுகளிடத்தில் சேர்ந்து கொள்ளுங்கள், யாரிடத்திலாவது சண்டை இருந்தால் மன்னிப்பை கேட்டு உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒட்டுமொத்தத்தையும் அடைய வலையும் முவாசாத் என்ற இந்த வார்த்தை. மேலும் நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, வஷஹருன் யுசாது ஃபீஹி ரிஸ்குல் முஃமின். அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் ஒரு முஃமினுடைய ரிஸ்கிலே அபிவிருத்தி செய்கின்றான், ரிஸ்கிலே பரக்கத்தை அல்லாஹு தாலா செய்கின்றான், அதை உயர்த்துகின்றான். மேலும் நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபத்தர ஃபீஹி, இது எல்லாமே ஒரே ஹதீஸ், ஒரே ஹதீஸ், டோட்டல் பேக்கேஜா நபி அவர்கள் கொடுத்துட்டாங்க. மன் ஃபத்தர ஃபீஹி சாயிமா, எவர் ஒருவர் ஒரு நோன்பாளிக்கு உணவு வழங்குவாரோ, ஒரு நோன்பாளி நோன்பு திறப்பதற்காக உணவு வழங்குவாரோ, கான மக்ஃபிரத்தன் லிதுனூபிஹி, உணவு வழங்கியவருக்கு அவருடைய பாவங்களை அது மன்னித்து விடும். அந்த செயல், ஒரு நோன்பாளிக்கு உணவு கொடுத்தவருக்கு கொடுத்தவருடைய பாவங்களை அந்த செயல் பாவங்களை போக்கிவிடும், மன்னித்து விடும். அல்லாஹு தஆலா மன்னித்து விடுவான். மேலும் வஇத்கன் லிரகபதிஹி மினன் நார், நரகத்திலிருந்து இவருக்கு விடுதலை கிடைத்துவிடும். நரகத்திலிருந்து அல்லாஹு தஆலா இவருக்கு பாதுகாப்பு அளித்து விடுவான். மேலும் வகான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி மின் கைரி ஐயுன் கஸமின் கைரி ஸாயிமி ஷைஉன், நோன்பு வைத்தாரே, ஒரு நோன்பாளிக்கு இவர் உணவு கொடுக்கிறார் நோன்பு திறப்பதற்காக, நோன்புவாளிக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதே அளவு நன்மை ஒரு நோன்பாளிக்கு உணவு கிடைத்தவருக்கு அல்லாஹு தஆலா கொடுத்துருவான். இப்போ நோன்பாளிக்கு நோன்பு உணவு கொடுத்தவருக்கு மூன்று சிறப்புகளை நபி அவர்கள் சொல்றாங்க. அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவரை அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து விடுதலை செய்வான். மேலும் நோன்பாளிக்கு என்ன நன்மையோ அந்த நன்மை உணவு கொடுத்தவருக்கும் கிடைத்துவிடும். இப்போ அதே நேரத்தில் நபி அவர்கள் சொல்றாங்க, அந்த நோன்பாளிக்கு அவருடைய நன்மையிலிருந்து எந்த விதமான நன்மையும் குறைக்கப்படாது என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் சஹீஹ் இப்னு ஹுஸைமாவிலும் ஷுஅபுல் ஈமானிலும் பைஹக்கியிலும் பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலான் மாதத்தினுடைய டோட்டல் பேக்கேஜாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த ஹதீஸை ஏற்கனவே கடைசி ஜும்மாவில் உடலான ரமலானும் உயிரான குர்ஆனும் என்ற தலைப்பில் சூரத்துல் பக்ராவினுடைய 183 முதல் ஒட்டுமொத்த வசனத்தையும் நீங்கள் 189 வரைக்கும் இருக்கக்கூடிய 6 வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள் என்று நாம் கூறியிருக்கின்றோம். அந்த 6 வசனத்தில் அல்லாஹு தாலா மிக முக்கியமாக 4 வசனங்களில் ரமலானுடைய தூணாக 5 விஷயத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றான். அந்த 5 தூண்களில் முதன்மையான தூணான குர்ஆனை பற்றி ஏற்கனவே 10 ஹதீஸ்களை கொண்டு அதற்கான சிறப்புகளை ஜும்மாவில் நாம் விளக்கம் தந்திருக்கின்றோம். இதை இன்னும் ஆழமாக சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். நீங்கள் இந்த உதாரணத்தை உதாரணமாக புரிந்து கொள்ள வேண்டும். மீனுடைய தொடர்பை அல்லாஹு தாலா நீரில் சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த மீனை நீரிலிருந்து நீங்கள் வெளியேற்றினால் கொஞ்சம் நேரம், ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு நேரத்தினுடைய கெப்பாசிட்டி இருக்குது, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் காலம் அது துடி துடித்து இறந்து போகும் என்பதை நீங்கள் விளங்கி இருப்பீர்கள். இதே போன்றுதான் மனிதர்களை பற்றி அல்லாஹு தாலா கூறக்கூடிய நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹு தாலா தனது ரூஹை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலே ஊதினான் என்று குர்ஆனும் ஹதீஸும் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். எனவே நம்முடைய உள்ளத்தின் ரூஹ் அல்லாஹினுடைய ரூஹோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. எப்போது நாம் அல்லாஹ்வுடைய தொடர்பிலிருந்து கடந்து போகின்றோமோ, அல்லாஹினுடைய தொடர்பிலிருந்து அகன்று போகின்றோமோ, நீரிலிருந்து மீன் அகன்று போனால் அது எப்படி காய்ந்து இறந்து போகுமோ, இதே போன்று நாம் அல்லாஹினுடைய தொடர்பிலிருந்து அகன்று போனால், நம்முடைய உள்ளத்தை அல்லாஹினுடைய அந்த ரூஹிலிருந்து அகற்றி எடுத்து சென்றால் நாம் இறந்து போவோம். நாம் சரியான உயிர் உள்ளவர்கள் இல்லை என்பதை மிக நிதானமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹினுடைய ரூஹோடு தொடர்பு என்பது, மீண்டும் சொல்கின்றேன், குர்ஆன். குர்ஆன் அல்லாஹு தாலா இறக்கி வைத்திருக்கக்கூடிய ரூஹ். இந்த ரூஹ், உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ரூஹ் பூமியிலிருந்து தரப்பட்டதல்ல. உடல் மாத்திரம்தான் பூமியினுடைய மண்ணிலிருந்து தரப்பட்டது. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ரூஹ் அல்லாஹ்விடமிருந்து வந்தது. அதை வானவர் கொண்டு வந்து நம்முடைய உடலுக்குள் செலுத்தினார். உடலுக்கு தேவையானதை பூமியிலிருந்து நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் உணவை இந்த பூமியிலிருந்து எடுக்கலாம், நீரை இந்த பூமியிலிருந்து எடுக்கலாம், உடலுக்கு தேவையானதை பூமியிலிருந்து எடுக்கலாம். ஆனால் ரூஹுக்கு தேவையானதை ரூஹாக மேலிருந்து வந்த குர்ஆனில் இருந்து மாத்திரம்தான் நீங்கள் எடுக்க முடியும். இதை எடுத்து உங்களுடைய ரூஹை நீங்கள் சுத்தம் செய்யாவிட்டால், குர்ஆனை எடுத்து உங்களுடைய ரூஹுக்கு நீங்கள் பெட்ரோல் போடாவிட்டால், குர்ஆனை எடுத்து உங்களுடைய ரூஹுக்குள் நீங்கள் ஊடுருவாவிட்டால், அதை செய்யாவிட்டால் ரூஹ் நாசமாகும், ரூஹ் இறந்து போகும். உடலில் இருக்கக்கூடிய உயிருக்கு எந்த மதிப்பும் அல்லாஹ்விடத்தில் இல்லை. ரூஹுக்கான மதிப்பு மாத்திரமே அல்லாஹ்விடத்தில் உயிராக கருதப்படுகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த ரமலான் நம்முடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்த வேண்டிய மாதம். ரமலான் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய மாதம் அல்ல. ரமலான் தர்பியாவினுடைய மாதம், தஸ்கியாவினுடைய மாதம், முஹாசபாவினுடைய மாதம். இந்த மூன்றையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தஸ்கியா, முஹாசபா, தர்பியா. உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருங்கள். குர்ஆனை கொண்டு, நோன்பை கொண்டு, திக்ரை கொண்டு, ஹலாலை கொண்டு, அல்லாஹு தாலா எதையெல்லாம் நம்மை உள்ளத்திற்கு நிம்மதி என்று சொல்கின்றானோ அதை கொண்டு உங்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருங்கள். பின்பு இரண்டாவது முஹாசபா, கணக்கெடுங்கள். இப்ப நம்ம வீட்டுக்கு போவோம். உறங்குவதற்கு முன்னால் ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுங்கள். இன்று நான் ஃபஜ்ரிலிருந்து இதுவரைக்கும் என்னென்ன செய்தேன், நன்மையானதை என்னென்ன செய்தேன், பாவமானது என்னென்ன செய்தேன், எத்தனை நன்மையான வார்த்தைகளை நான் பயன்படுத்தி இருக்கிறேன், எத்தனை ஜுஸ்உக்களை நான் ஓதினேன், எத்தனை சூறாக்களை ஓதினேன், இன்றைய தினம் ஃபர்லு, சுன்னத், நஃபீல் மொத்தமாக நான் தொழுத ரக்காத்துகள் எத்தனை, குர்ஆனில் இருந்து ஹதீஸில் இருந்து நான் கற்ற கல்வி என்ன, ஹதீஸில் இருந்து நான் கற்ற கல்வி என்ன, நேற்று வரை மனனம் இல்லாத சூறாவை இன்று நான் எதை மனனம் செய்தேன், நேற்று வரை எந்த வசனத்திற்கு பொருள் தெரியாமல் இருந்தது, இன்று எந்த வசனத்திற்கு நான் பொருளை தெரிந்து கொண்டேன், எல்லாவற்றையும் கணக்கில் எடுங்கள். கணக்கில் எடுத்ததற்கு பின்னால் நாளைய தினம் மீண்டும் புதுப்பொலிவோடு தர்பியாவில் இறங்குங்கள். எந்த விஷயமெல்லாம் நன்மையில் நாம் கோட்டை விட்டோமோ அதை மெருகேற்ற வேண்டும், அதை அளவுக்கு அதிகமாக கூட்ட வேண்டும். இன்று 2 ரக்காத்துகள் தான் அதிகப்படியாக நாம் தொழுதோம் என்றால் நாளை அதை 4 ரக்காத்துகளாக ஆக்க வேண்டும். இன்றைய தினம் ஒரு சூறாவைத்தான் நாம் ஓதி இருந்தோம் என்றால் நாளை அதை 2 சூறாவாக ஆக்க வேண்டும். அதை தர்பியாவிற்கு கொண்டு வர வேண்டும், பயிற்சி எடுக்க வேண்டும். ஒரு ஜோனல் இருக்கு, ஒரு கேம் இருக்கு, ஏதேனும் ஒரு பயிற்சிக்காக இவர் வெற்றிக்காக கடைசி ஃபைனலுக்கு போறார் அப்படின்னா மக்கள், இளைஞர்கள் அதற்காக எப்படியெல்லாம் பயிற்சி எடுக்கிறார்கள், எப்படியெல்லாம் சென்று ட்ரைனிங் எடுக்கிறார்கள். ட்ரைனிங் எடுக்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். ஏனைய 11 மாதங்கள் வரை நம்முடைய மௌத்து வரைக்கும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வாழ்வியலை நடைமுறைக்கு கொண்டு கொண்டு வருவதற்காக பயிற்சி எடுக்க வேண்டிய மாதம் ரமலான். எனவே குர்ஆனை அளவுக்கு அதிகமாக மனனம் செய்யுங்கள், உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்கள், தினம் தினம் அதை கணக்கில் எடுங்கள். எதுவெல்லாம் நிறைவாக தெரிகின்றதோ அந்த நிறைவை இன்னும் கூட்டுங்கள். எவையெல்லாம் குறைவாக இருக்கின்றதோ அந்த குறைவை நிவர்த்தி செய்வதற்கு ஒவ்வொரு நாளும் தர்பியாவின் மூலம் பயிற்சி எடுங்கள். இந்த மூன்றையும் ஆழமாக வைத்துக் கொண்டு அளவுக்கு அதிகமாக நம்முடைய உடலையும் நம்முடைய உயிரையும் நம்முடைய உணர்வையும் நம்முடைய ரூஹையும் குர்ஆனோடு தொடர்பு படுத்திக் கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா ரமலானுடைய அருள் வளத்தினுடைய ரஹ்மத்தை பிரத்யேகமாக நமக்கு தருவான், பிரத்யேகமாக நமக்கு வழங்கிக் கொண்டே இருப்பான். ரமலான் நம்மை சோர்வாக்க வந்த மாதம் அல்ல, ரமலான் நம்மை உத்வேகப்படுத்த வந்த மாதம். இதை மனதில் வைத்துக் கொண்டு முதலில் ரமலானில் நுழைவதற்கு முன்னால் நம்முடைய இந்த அமல்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் சரி செய்து கொள்வோம். இன்னும் அநேக விஷயங்கள் ரமலானை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் சிறுக சிறுக நாம் ஒவ்வொன்றாக கடந்து செல்வோம். அல்லாஹு தாலா குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.